வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, சிவராத்திரியினுடைய மங்கள செவ்வாய்க்கிழமையில் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த சிங்காரவேலன் என்னை தொட்டு ஒரு முறை உள்ளே அழைப்பாயா? ஏனென்றால் உன் முருகன் உனக்கு சொன்ன அந்த அதிர்ஷ்ட நாள் வந்துவிட்டது அல்லவா? உனக்கான மங்கள செய்தியோடு உன் இல்லத்தின் வாசலில் நிற்கும் இந்த சிங்காரவேலன் என்னை எக்காரணத்தை கொண்டும் என் தங்கம் நீ தவிர்த்து விடாதே. உனக்கான நேரத்தை நான் வகுத்து கொடுத்திருக்கின்ற இந்த காலம் இனி எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் மாறாத ஒரு நேரம். நீ ஆசைப்படுவது அத்தனையுமே உனக்கு சரியாகவே கிடைக்கப் போகின்ற நேரம். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றும் உனக்கு சரியானதாகவும் தரமானதாகவும் இருக்க வேண்டும் அல்லவா? ஒவ்வொன்றையும் உனக்கென பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற இந்த சிங்காரவேலனின் அன்பு எப்பொழுதுமே சந்தேகத்திற்கு ஆட்படாத ஒரு அன்பு. நீ என்னை எந்த நிலையிலும் சந்தேகிக்க கூடாது. எந்த சூழ்நிலையிலும் என்னை நீ விட்டு விலகக்கூடாது. உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு ஆச்சரியங்களும் உன்னை என்னவென்று தெரியப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்காக எப்பொழுதும் உன்னோடு வந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. இந்த நேரம் இந்த சிங்காரவேலனின் அன்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இவை அத்தனையிலும் உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனிமேல் நிச்சயமாக என்னவென்று உன் கண்களுக்கு தென்படும். இந்த சிங்காரவேலன் யோசித்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் இன்னமும் பல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நான் இருந்து தருவது போல இன்னமும் பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. அடுத்தடுத்த நிலைகளில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ துன்பங்களும் வேதனைகளும் தந்திருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய மகிழ்ச்சியை உனக்கு தேடிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதிர்ஷ்டம் என்பது எப்பொழுதும் நம் வாழ்க்கையில் இருக்காது. அந்த அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரும் பொழுது அதை நாம் பெறாமல் சென்றுவிடக்கூடாது. இத்தனை நாளும் உனக்காக நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திய பல விஷயங்களை நீ என்னவென்று கண்டுகொள்ளாமல் தொலைத்திருக்கின்றாய். ஆனால் இனிமேலும் அதுபோல நீ தொலைத்து விடாதே.
உன்னை தேடி வந்து நான் உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கென நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உன் கண்களுக்கு என்னவென்று தெரிய வந்துவிடும். உனக்கென நான் தரக்கூடிய அத்தனை மாற்றங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அழகான பல தருணங்களை உருவாக்கிவிடும் என்பதனை நீ மறக்காதே. அதனால் சிங்காரவேலன் ஒரு நாளை உனக்கு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லியிருக்கின்றேன் என்றால் அதை எந்த தருணத்திலும் நீ தொலைத்து விடாதே. இன்று சிவராத்திரியோடு கூடி வந்திருக்கின்ற கார்த்திகை மாதத்தினுடைய இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை என்பது அதிசிறப்பு வாய்ந்தது அல்லவா? சிங்காரவேலனையும் சிவபெருமானையும் ஐயப்பனையும் இன்று மனதார நினைக்க வேண்டும். இவர்களை எல்லாம் நீ நினைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த சிவனை நீ மனதார நினைத்திருப்பாயானால் நிச்சயமாக அவர்களின் பிள்ளைகளினுடைய அருள்கள் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதுமே ஏதாவது ஒன்றை தேடித்தான் இந்த வாழ்க்கையில் நாமும் பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஏதாவது ஒன்றை தொடர்ந்துதான் நாமும் பின்னால் சென்று கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த விஷயம் நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அதை விட சந்தோஷம் வேறென்ன இருக்க முடியும்? அந்த விஷயம் நம் வாழ்க்கையாக மாறிவிட்டது என்றால் அதை விட மிகப்பெரிய ஆனந்தம் வேறு என்ன கிடைக்க முடியும் அல்லவா? இன்று உன்னை சூழ்ந்து வருவதும் துன்பங்களும் உன்னை சுற்றி வரும் வேதனைகளும் உன்னை விட்டு விலகும்படி உனக்காக நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மன தெளிவோடு புரிய வைத்து நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ மறக்கக்கூடாது. உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து உன் முன்னால் தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் என் தங்கம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சிங்காரவேலன் அன்போடு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் எனக்குள் இருந்து உனக்கான விஷயங்களை செய்ய சொல்கின்ற அந்த சிவனை வணங்கினால் போதுமல்லவா? என் தங்கமே, அவரினுடைய அருள் இருந்துவிட்டால் அதை தாண்டி வேறு எதையும் தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் உனக்கில்லை. சிங்காரவேலன் அப்படியானால் உன்னை நான் வணங்க வேண்டாமா என்று கேட்கலாம். என் தங்கமே, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் சிறப்பு வாய்ந்த நாட்கள் என்று ஒன்று உண்டு. அவர்களுக்கு சிறப்பு வாய்ந்த நாட்களில் அவர்களை வணங்கும் பொழுது, அதாவது பஞ்சமி திதி நாளில் இந்த வராகி அம்மனை, அதே நேரத்தில் சதுர்த்தி திதியில் விநாயக பெருமானையும், சஷ்டி நாளில் என்னையும் நீ வழிபடும் பொழுது அந்த நாட்களில் அவர்களினுடைய சக்தி அதிகரிக்கும். அந்த நாட்களில் அவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது உடனடியாக உன் வாழ்க்கையில் நிறைவேற்ற நிறைவேற்றப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையிலிருந்து என்னவென்றும் நீ புரிந்து கொள்ள உனக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே. நமக்காக ஒரு சூழ்நிலையை இந்த தெய்வம் உருவாக்கி கொடுக்கும் பொழுது அந்த சூழ்நிலையை எப்பொழுதும் நாம் வசமாக்கிட வேண்டும். இன்று உனக்கு கிடைத்திருப்பது சிவனின் அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்க வேண்டும் என்பதாக இருக்கிறது என்றால் அதை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாது. யார் நினைத்தாலும் இதையெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாது. நடக்க வேண்டியது என்னவோ அது நடந்தே தீரும். அதே நேரத்தில் உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய சிந்தனையும் சரியாக இருக்கும் பொழுது தெய்வத்தின் அருளால் இவை எல்லாமும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உனக்கான அதிசயங்களும் ஆச்சரியங்களும் சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியாகவே இந்த வாழ்க்கையை மாற்றியே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரமும் இந்த சிங்காரவேலன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நான் உனக்கு காண்பிக்கின்றேன். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை பெறுகின்ற பொறுப்பு முழுக்க முழுக்க உன்னுடையது என்பதனை நீ மறக்கக்கூடாது. அந்த அதிர்ஷ்டத்தை உனதாக்க வேண்டிய பொறுப்பு முழுக்க உன் கைகளில் தான் இருக்கின்றது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம், இந்த நொடி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர எண்ணுகின்றதோ அதை எல்லாமும் என் தங்கம் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றிலும் என்னவென்று உன் வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் இந்த சிங்காரவேலனின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு என்னவெல்லாம் தர நினைக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிங்காரவேலனின் அன்போடு உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறது என்பதனை நீ சரிவர உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒவ்வொன்றிலும் உனக்கான விஷயங்களை என்னவென்று தேடி தேடி நீ பெறுகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கான ஆச்சரியங்களையும் உனக்கான சந்தோஷங்களையும் உன் கைகளில் ஒப்படைக்கும். அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று இன்று நீ காண வேண்டும் என்று உன் முருகன் நான் சொல்கின்றேன். கிடைத்த வாய்ப்புகளை சரி, கிடைத்த நேரங்களையும் சரி விட்டுவிட்டு வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான வாய்ப்புகளை சரிவர உனக்கு கொடுக்க நினைத்திருக்கும். இந்த நேரம் இந்த வாய்ப்புகளை ஒருபொழுதும் என் தங்கம் நீ தவிர்த்து விடாதே. இது உனக்கான நேரம், உனக்கான தருணம் என்பதனை நீ ஒருபோதும் விட்டு விடாதே. சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு என்ன தர எண்ணுகிறது என்பதனை புரிந்து கொண்டு நாமும் அதற்கு தகுந்தாற்போல நம்முடைய வாழ்க்கையை நல்லபடியாக நகர்த்தி செல்லும் பட்சத்தில் எல்லாவற்றிலும் நாம் விரும்பிய விஷயங்கள் நமக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இன்று உன் மனது எந்த அளவிற்கு தெய்வத்தை தேடுகின்றதோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையிலும் உனக்கான மாற்றங்களும் அதிசயங்களும் நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். சுற்றி இருந்து சூழ்நிலைகளினால் நமக்கு கிடைக்கப்பட்ட பல விஷயங்கள் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை பல ஆச்சரியங்களுக்கும் அதிசயங்களுக்கும் உள்ளாக்கும் என்பதனை மறக்காதே. பலவிதமான உண்மைகளை உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் நீ யோசிக்கக்கூடிய விஷயங்கள் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றும் அல்லவா? இந்த நேரம் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அவை அத்தனையுமே உனக்கு சரியாகவே கிடைக்கும் அல்லவா? எதிர்வரக்கூடிய நேரத்தை இனிமேல் நீ தவிர்க்காதே. சிவபெருமானை மனதில் நினைவில் கொள். அந்த சிவனை எண்ணி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள். சிவபெருமானினுடைய அன்பு மட்டும் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் இந்த வாழ்க்கை அவர்கள் விரும்பியதை விட மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் நிச்சயமாக அவர்களுக்கு என்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்காக வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்றும் உன்னோடு தான் இருப்பேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.